பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோல திவாகர் ஒரு பக்கம் திவ்யாவை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாப்புல. அடினா அடி, ஒன்றும் நெத்தி அடி மாதிரி தரமா இருந்துச்சு. ஸோ அதுல என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் போட்டுருங்க மக்களே. நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க எங்களுக்கு பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ எனக்கு வந்தா மட்டும் ரத்தம், உங்களுக்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா அப்படின்ற டாஸ்க் தான் ஃபர்ஸ்ட் பார்வதி சொன்னாங்க. இப்போ திவாகர். ஸோ திவாகரும் எப்படா திவ்யாவை அடிக்கலாம் பாயிண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு. கரெக்டான நேரமா இந்த டாஸ்க் மாட்டிக்கிச்சு, போட்டு திவ்யாவை அட்டாக்கிங் மோட்ல இறங்கிட்டார் அப்படின்றதான். ஏன்னா திவ்யாக்கும் பார்வதிக்கும் திவ்யாக்கும் மற்றும் திவாகருக்கான முரண்பாடு ஸ்டார்ட் ஆயிருச்சு, காலில இருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. Waiting for the correct time. ஆனா அது கரெக்டான டைம் எங்க அடிச்சு ஸ்கோர் பண்ணமோ அதை அழகா ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸ்கோர் பண்ணாம இல்ல, பக்காவா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் திவ்யாவும் அதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல, அவங்களும் ஒரு டஃப் கொடுக்குறாங்க. சரி, ப்ரோமோல என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஓகே, ஸோ திவாகர் என்ன சொல்றாரு, இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லைன்னா ஏந்திச்சு வெளியே போங்கன்ற மாதிரி திவ்யா வந்து சொல்லக்கூடாது. திவ்யா என்ன பிக் பாஸா அப்படின்ற மாதிரி நேத்து வந்து சொல்லியிருப்பாங்களே, தகுதி தராதரம்னும் போது. ஸோ நீங்க இஷ்டம் இருந்தா இல்லைன்னா இல்ல பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருங்கன்ட்டு. நீங்க ஒன்றும் பிக் பாஸ் கிடையாது என்ன வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு, நீங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க என்ன பிக் பாஸான்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்விதான் திவாகர் வைக்கிறார். ஸோ அது வந்து கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நீங்க சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இல்ல இல்ல நான் திருத்தம் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல வந்து திவ்யா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அவர் நான் இப்படிதான் சொன்னேன்ற மாதிரி இவங்க கிளாரிட்டியுமே கொடுத்துறாங்க. நான் பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு தான் உங்களை போக சொன்னேன், நானா போக சொல்ல, நான் உங்ககிட்ட பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு தான் போக சொன்னேன் தவிர்த்து நானா போக சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லல. ஸோ அந்த ரீதியில பார்க்கும்போது சூப்பர் சூப்பர், பிக் பாஸ் கிட்ட கேட்டு தானே போக சொன்னேன்ற மாதிரி. ஆக மொத்தத்துல வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு எதுவுமே கிடையாது திவ்யா, அதை சொல்றதுக்கான உரிமையும் உங்ககிட்ட இல்லைன்றதான் பேஸ் பாயிண்ட். அந்த ஒரு பாயிண்ட்ல திவாகர் பக்கவா ஸ்கோர் பண்ணிட்டார், சூப்பரா சூப்பர். அதை சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு இல்லைன்ற மாதிரி திவாகர் திரும்ப சொல்றாரு. கரெக்டு தான், அது பிக் பாஸுக்கு தான் இருக்கு, இல்ல மக்களுக்கு தான் இருக்கு, ஆனா உங்களுக்கு கிடையாதுன்னும் போது ஸோ எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு நாமினேட் பண்ண உரிமை இருக்கு, ஆனா எலிமினேட் பண்றது மக்கள் தான் டிசைட் பண்ணுவாங்க அப்படின்றதுல மக்கள் இல்ல சேனல் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அது ஃபேர் பாயிண்ட் தான். அடுத்து ஸோ இங்க திவ்யா ஓட்டு போறதால யாரும் எலிமினேட் பண்ண போறது இல்லை அப்படின்னு. ஸோ திவ்யா வந்து திவாகருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க போல. ஆல்ரெடி திவாகருக்கு வந்து காண்டு இருந்திருக்கு, ஏன்னா திவ்யா ஓட்டு போட்டதுல காண்டாயிட்டு இருக்கு. ஏன்னா திவாகர் ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணிட்டாருங்க, வேற யாரோ ஒன்னு ரம்யா, இன்னொரு பக்கம் இவரு சபரியை நாமினேட் பண்ணதால திவ்யாவை நாமினேட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருந்திருக்காங்க. இன்னைக்கு எப்பவுமே திவாகரை பொறுத்த வரையும் நாமினேஷனுக்கு முன்னாடி யாரு கூடயாவது சண்டை போட்டாங்கன்னா அந்த நபரை நாமினேட் போட்டுருவாங்க. ஸோ ஆல்ரெடி திவ்யாவை நாமினேட் பண்ணலாம்னு யோசிச்சு வச்சிருந்தா திவ்யா கேப்டன் ஆயிட்டு இருக்காங்க போல, அவரால் நாமினேட் பண்ண முடியல. சரி எங்கடா திவ்யாவை அடிக்கலாம்னும் போது கரெக்டா அந்த டாஸ்க் வந்திருக்கு. அதான் நீங்க ஓட்டு போட்டு மட்டும் நான் வெளியே போறதில்ல, நான் அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி என்ன ஒரு கான்பிடண்டா திவாகர் பேசினார் பாருங்க. அங்க இருக்காரு Diwakar. Okay, so nomination free pass உங்களுக்கு வந்த உடனே மற்ற பீப்புள் மாதிரி நீங்களும் 10ஓட 11ஆ ஒரு ஆளை நாமினேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு. 10ஓட 11னா என்னன்னா திவாகரை நாமினேட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அவர் சொல்ற முன்னாடி கான்டெக்ஸ்டுக்கும் பின்னாடி கான்டெக்ஸ்டையும் கம்பேர் பண்ணும்போது ஸோ திவாகரை திவ்யா ஓப்பன் நாமினேஷன்ல அடிச்சிருக்காங்க. அது என்ன ரீசன் சொல்லியிருப்பாங்கன்றது என்ன பார்க்கும்போது மத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டாரு, மத்தவங்களை பேச விட மாட்டேங்கிறார், அந்த ரீசனா இருக்கும். இல்ல அந்த தராதரம் ரீசனா இருக்கும். இந்த ரெண்டு ரீசனை வச்சுதான் திவ்யா நாமினேட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா திவாகர் பண்ற ஆக்டிவிட்டிஸ் திவ்யாவுக்கு பிடிக்கல. நேத்து நைட்டே ஒரு வாட்டி சொல்லியாச்சு, திரும்ப அது நடந்துட்டே இருந்ததால இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தைரியமா முடிவு எடுக்கணும் நீங்க, ஆனா உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் கூட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்க தைரியமா முடிவு எடுப்பீங்க, தைரியம் ஏன்னா காலைல கேப்டன்சி எல்லாம் பார்க்கும்போது எல்லாரையும் ரவுண்டு கட்டி சைலண்ட் ஆக்கினதா இருக்கட்டும், இப்படி ஒரு விஷயத்த பண்ணதா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம்னாவே எனக்கு அர்ச்சனா தாங்க ஞாபகம் வரும். இந்த ஒரு விஷயம் பண்ணதா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டா மெயின்டைன் பண்ணாங்க, ஒரு ஆளுமையை எடுத்தாங்க திவ்யா. ஆனா அந்த தைரியம் இப்போ உங்களுக்கு இல்ல, நாமினேஷன் அப்போ உங்களுக்கு அந்த தைரியம் போயிருச்சுன்றாரு. ஸோ நாமினேஷன்ல இன்னும் ஃபயரா பண்ணியிருந்தா ஸ்கோரிங் பயங்கரமா எகிரி இருக்கும். அந்த இடத்துல திவ்யா சொதப்பி இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இல்ல குறிப்பா திவாகரை நாமினேட் பண்ணதால அவருக்கு கொஞ்சம் கோவம் வந்திருக்கு, அதுவும் ஒரு பக்கம் இருக்க தானே செய்யும். ஓகே, ஸோ நீங்க தைரியமா போல்டஸ்னா அடிப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா அது உங்ககிட்ட இருந்த அந்த போல்ட்னஸ் இதுவே காணாம போயிருச்சு. அந்த ஒரு போல்ட்னஸ் உங்ககிட்ட மிஸ் ஆயிருச்சு, உங்ககிட்ட தைரியம் கூட இப்ப கொஞ்சம் கூட கிடையாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, அடுத்து 10ஓட 11னா நீங்களும் 2 பேரை சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி 10 பேர் ஓட்டு போட்டாங்களே, 11 பேர் ஓட்டு போட்டாங்களே, திரும்ப எதுக்கு நீங்க வந்து சொல்றீங்கன்றது தான் பாயிண்ட். ஸோ திவ்யா எந்த இடத்துல வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்கன்றது ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எனக்கு இவர் சொல்ற கான்டெக்ட் படி அவங்க 10 பேர் ஆல்ரெடி நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி திவாகரையும் பார்வதி ஓப்பன் நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களோட ஓட்டை வேற யாருக்காவது எடுத்துட்டு போய் போட்டிருக்கலாம். அந்த இடத்துல அரோராவை மிஸ் பண்ணிருக்கீங்களேன்றதான் எனக்கு ஷாக்கிங் சஸ்பென்ஸ். யாருமே அரோரா நாமினேட் வந்தாங்களா இல்லையான்ற மாதிரி கவுண்டே பண்ணாம விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அசால்ட்டா அரோராவை ஓப்பன் நாமினேஷன் எடுத்து வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு பெருசா அரோரா கிட்ட கண்டென்ட் இல்ல, சேஃப் கேம் விளையாடுறாங்கன்ற மாதிரி போட்டே எடுத்துட்டு வந்திருக்கலாம். அந்த இடத்துலயே சொதப்பிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல இந்த நாமினேஷன்ல நிறைய பேர் சொதப்புனதாலதான் அரோராவே எஸ்கேப் ஆயிருக்காங்க. அதுல திவ்யாவும் ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், வைல்டு கார்டு யாருமே நாமினேஷன் இல்ல, திவ்யாவும் இல்லை, மிச்சம் 3 பேருமே நாமினேஷன்ல கிடையாது அப்படின்றதான் தகவல். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல இருக்காங்க. இதுதான் பெரிய நாமினேஷன் லிஸ்ட். இந்த வாரம் யார் அந்த டாப் ஆர்டர்ல இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு காம்படிஷன் நடக்கும். எண்டில் யார் போறதுக்கான காம்படிஷன் இருக்கும். 2 பேர் எலிமினேட் ஆகிறதுக்கு ரெடியா இருங்க மக்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? திவாகர் நெத்தி அடி ரீப்ளே பயங்கரமா இருந்துச்சா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.